ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான ரப்பர் தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ரப்பர் தோட்டம் அதிகமாக ஆட்கள் நம்மள்கிட்ட கேட்டிருந்தீங்க. குமரி மாவட்டத்தில் ரப்பர் தோட்டம் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தடிக்காரகோணம் ஏரியாவில் வந்து நமக்கு வந்து இந்த ரப்பர் தோட்டம் அமைஞ்சிருக்கு. 1.5 ஏக்கர் மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்க ஏரியா பார்த்திங்கன்னா மொத்தம் 1.5 ஏக்கரு. பயிரிட்டிருக்கிற முறையை பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக இருக்கும். இந்த ஏரியாவை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரப்பர் பால் ரொம்ப திக்காக இருக்கும்பாங்க, ரொம்ப கட்டியாக இருக்கும்பாங்க, நமக்கு வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது இந்த இடத்துல இருந்து நமக்கு அந்த மனையோட முன்வசம் பார்த்திங்கன்னா 50 அடி தார் சாலை. 50 அடி தார் சாலைன்னு சொன்னால் நமக்கு 50 அடி வீதி தார் சாலை இருக்குது. பஸ் ரூட்டு, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸு, காலேஜ் பஸ், அப்படி பெரிய பெரிய, அதாவது எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு பிரதான சாலை. அதாவது இந்த ரோடு வந்து நமக்கு நேரே போனால் நமக்கு நெடுமங்காடு அப்படி போகிற ரூட்டு இது. திருவனந்தபுரம் நெடுமங்காடு போகக்கூடிய ரூட்டு தான் இந்த ரூட்டு. ரோடெல்லாம் நல்லா அருமையான ரோடுங்க, நல்ல சூப்பரான ரோடு. சாலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜில், நம்ம அந்த சாலையிலேருந்து ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு வந்து இந்த மனை அமைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நீள வாக்கில், அதாவது சில இடங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கொயராக இருக்கும், இல்லைன்னா சில இடங்கள் ஃப்ரண்டேஜ் நிறைய இருக்கும். இது அப்படி இல்லை, நமக்கு வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜில் நீளத்தில் அமைஞ்சிருக்கு, நல்ல ஒரு அருமையான தோட்டம். உள்ளே போனீங்கன்னா நமக்கு வீதி கூடுதலாக தான் இருக்கும், 100 அடிக்கு மேலே வந்துடும். ஃப்ரண்டில் மட்டும்தான் நமக்கு ஒரு 80 அடி. உள்ளே போக போக நமக்கு இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல அகலமான வீதியில் தான் இருக்குது. ரப்பர் வச்சுருக்காங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 4 வருஷம் ஆன ஒரு ரப்பர் தான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. நமக்கு என்ன ஒரு 2 வருஷம் இல்லை ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணோம்னா நல்ல அருமையான பால் கிடைக்கிற மாதிரி ரப்பர் நமக்கு கிடைக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா இது ஒரு கிணறு. கிணறுல தண்ணி வந்து நம்ம கையை வச்சு நம்ம கோரி எடுக்கிற அளவில் தான் தண்ணி நம்ம இந்த கிணத்துல இருக்குது. அப்போ தண்ணி செழிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அந்த பகுதிகளில் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஒரு கனெக்ஷன், அதாவது மோட்டர் கனெக்ஷன் வச்சிங்கன்னா நமக்கு இது தேவையில்லை. ரப்பருக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஏரியாவை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அதிகமான ஏரியா. அதாவது சீசன் நேரங்களில் நமக்கு ரப்பர் எடுக்கலாம். 6 மாதம் நமக்கு ஒரு 7-8 மாதம் வரை நமக்கு நல்ல ரப்பர் கிடைக்கிற மாதிரி உள்ள சீசன். மற்ற டைமுகளில் மழைகளாக இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு சீசன் கிடையாது, ரப்பர் எடுக்கிறதுக்கு சீசன் கிடையாது. உள்ள ஒரு பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்குது. அதாவது வீடுன்னு சொன்னால் நம்ம ஒரு ஃபேமிலி நமக்கு வந்து இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறதுக்கு ஒரு ஃபேமிலி கொண்டு இருத்தியாச்சுன்னா அவங்களுக்கு தங்குறதுக்குள்ள வசதியான ஒரு வீடு இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஷீட்டு, இந்த ஷீட்டுகள்லாம் நம்ம வெளியில் எடுத்தோம்னா நம்ம இந்த ரப்பர் பால்லேருந்து எடுக்கிற ஷீட்டை அடிக்கிறதுக்கு மிஷின் தேவை. அதுக்கு ஒரு ஷெட்டு கட்டியிருக்காங்க. அப்படி பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. நமக்கு கரண்ட்லேருந்து எல்லா வசதிகளும் நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மரங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் என்ன ஒரு 3 வருஷத்தில் நமக்கு, அதாவது 5 வருஷத்தில் வெட்டுறவங்களும் இருக்காங்க. நமக்கு 7 வருஷம் தான் கணக்கு. 7 வருஷத்துக்கு பிறகு நம்ம ரப்பர் வெட்ட தொடங்கலாம். தடிக்கார கோணம் நமக்கு இங்கேருந்து பார்த்திங்கன்னா வெறும் 1 கிலோமீட்டர், அதாவது ஒரே ஒரு கிலோமீட்டர்லேயே நமக்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். 1 கிலோமீட்டருங்கிறது பெரிய தூரம் கிடையாது. 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் தடிக்கார கோணம் ஜங்ஷன் இருக்குது. நமக்கு நாகர்கோவிலிருந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 18 கிலோமீட்டர் வரும் அப்படின்ட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கி கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு 1.5 கேட்குறாங்க. 1.5 லட்சம் ஒரு சென்ட்டுக்கு, 1.5 ஏக்கரு. விலை நமக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். ஏன்னா சுற்றிலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடுகள், குடியிருப்புகள் அப்படி இப்படி இருக்கிறதுனால ஃப்யூச்சரில் இந்த இடம் வந்து நமக்கு வந்து வீட்டு மனையாக மாற்றலாம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு வீடியோஸ் நமக்கு வந்து பார்க்க முடியும். Thank you friends.